நகைச்சுவை உணர்வு இல்லாவிட்டால் நான் எப்போதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன் என்றார் காந்தியடிகள். காந்தியடிகளின் உண்மை தொண்டராக விளங்கிய kamarajar சிறந்த நகைச்சுவை உணர்வு மிக்கவர். நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் பெருந்தலைவர் காமராஜரை தலைவராகவும் தன் வழிகாட்டியாகவும் தந்தையாகவும் எண்ணி வழிபட்டவர். பெருந்தலைவர் காமராஜரும் கணேசப்பா என்று செல்லமாக அழைக்கும் வகையில் சிவாஜி மீது பாசமும் பேரன்பும் கொண்டவர். திரைப்படங்களை அதிகம் பார்க்க விரும்பாத kamarajar சிவாஜியின் அன்பு வேண்டுகோளுக்காக பார்த்தால் பசி தீரும் படத்தை தொடங்கி வைத்து பேசினார். நான் அவனவன் உழைப்பை நம்புறவன், பார்த்தால் பசி எப்படி தீரும்? அப்புறம்தான் புரிஞ்சுது. நிறைய பணம் போட்டு படாதபாடு பட்டு கடினப்பட்டு நடிச்சு உழைச்சு பிடிக்கிற படத்தை ஏராளமான ஜனங்க பார்த்தாதானே தயாரிப்பு குழு மற்றும் நடிகர்களின் பசி தீரும். நான் இந்த படத்தோட அர்த்தம்னு நினைக்கிறேன் என நகைச்சுவை உணர்வோடு பேசினார். அவர் பேச்சு அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தது.